வணக்கம் Kizhambur sir. இன்னைக்கு Sivarathri, முக்கியமான நாள். மகா kumbhmela வேற நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஏகப்பட்ட பக்த கோடிகள் போய் ஸ்நானம் பண்ற அருமையான தருணம். சிவராத்திரிக்கு என்ன பிளான் வச்சிருக்கீங்க நீங்க?
Sivarathri வந்து இன்னைக்கு வந்து நிறைய கோவில்களுக்கு, சென்னையை சுற்றி நிறைய கோவில்களில் வந்து இன்னைக்கு பூஜை நடக்கிறது. அதில் குறிப்பாக வந்து நாமே போய் சிவபெருமானை தொட்டு அபிஷேகம் பண்ணுற மாதிரி என்னுடைய நண்பர் பூசை ஆட்சிலிங்கம் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கார். கபாலீஸ்வரர் கோவிலுக்கு ஏற்ற மாதிரி உள்ள மண்டபத்தில் அது வருஷா வருஷம் நடக்கிறது அது.
சரி சரி.
ஸோ இந்த வருஷத்துக்கு அங்கே போகலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். இதில் என்னன்னா, நேத்தி ராத்திரிக்கு அவரோட பூ வாங்கலாம், அது வந்து ஒரு பெரிய மெகா ஃபங்க்ஷன் வச்சுங்களேன் அவர் நடத்துறது வந்து.
சரி சரி.
ஸோ அதுக்காக பூ வாங்கலாம்னு சொல்லி நேற்றுக்கு கிளம்பினோம். இதுல Thalampoo வந்து சிவபெருமானுக்கு நம்ம பயன்படுத்துறது இல்லை,
பயன்படுத்துறது இல்லை அப்படி சொல்லுவாங்க. கரெக்ட்.
அது ஏன்னு கேட்டீங்கன்னா அது பொய் சாட்சி சொல்லிட்டு அதனால Thalampoo வந்து சிவபெருமானுக்கு நம்ம பயன்படுத்துறது இல்லைன்னு ஒரு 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 ஐதீகம் அது. ஆனா Sivarathri காலத்துல மட்டும் மூணாவது காலம் இருக்கு இல்லையா, மூணாவது கால பூஜை, அதுல வந்து தாழம்பூவை பயன்படுத்தலாம் அப்படின்னு ஆஹ் மூன்றாவது காலத்துல பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
மூணாவது காலத்துல.
இதுல இந்த தாழம்பூவை பொறுத்தவரையில என்ன ஒரு புதிய விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தாழம்பூ வந்து உத்தரகோச மங்கையில இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு சாத்துறாங்க.
அது எப்படி? இல்ல பொதுவா சிவன் கோயில சாத்த மாட்டான்னு சொல்லி சொல்லுவாங்களே.
அது உத்தரகோசை உத்தரகோச மங்கை சிவபெருமான் அந்த கோவில் வந்து முத முதல்ல தோன்றின சிவபெருமானுடைய கோவில்.
ஓ, முதல் ஆலயம், சிவனுக்கான ஆலயம்.
அந்த கோவில் முதல் ஆலயம், முதல் சிவனுக்கான ஆலயம். ஸோ அதனால அந்த கோவில்ல வந்து என்னடான்னா இந்த மாதிரியான புராண கதைகளெல்லாம் இந்த கதைகளெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பத்துல தோன்றின கோவில் அப்படிங்கிறதுனால அங்க மட்டும் தாழம்பூவை வந்து வழக்கமாகவே சாத்துறாங்க.
ஓ, வழக்கமாவே சாத்துறான். ம்.
இதுல இன்னொரு விஷயம்னு கேட்டீங்கன்னா, அந்த தாழம்பூக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய குணாதிசயம் என்ன அப்படின்னா, தாழம்பூல வந்து முள் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா என்னுடைய கிராமத்துல வந்து ஆத்தங்கரை ஓரமா, அப்புறம் அந்த வயல் காட்டு ஓரமா, அங்கெல்லாம் வந்து அதை வந்து மரமாவும் சொல்லலாம், இல்லை செடியாகவும் சொல்லலாம்.
ஓ, ஆமா ஆமா, சைட்ல எல்லாம் முள்ளு.
அது மாதிரி சில சமயத்துல பார்த்தா செடி மாதிரி இருக்கும், சில சமயத்துல பார்த்தா பெருசா மரம் மாதிரியும் வளர்ந்துருக்கும். ஆஹ் கீழாம்பூர்ல சொல்ற அந்த தாழை தாழை மரம் வந்து.
கீழாம்பூர்ல சொல்றேன். ம் ம் ம்.
ஸோ அந்த தாழை பூவை வந்து எடுத்து இது பண்ணுவாங்க. நேற்றுக்கு இந்த தாழை பூவை வாங்க போன பொழுது ஒரு பூவினுடைய விலை வந்து எழுநூத்தி ஐம்பது ரூபாய்.
அடேயப்பா அடேயப்பா.
சென்னையில சென்னையில எங்க கிராமங்கள்ல அதனுடைய விலையை பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஒன்னுனா ஒரு நூறு ரூபா நூத்தி இருபது ரூபா இருக்கும். ஏன் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டயத்துல.
புரியுது புரியுது.
மற்ற நேரம்லாம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா தான் இருக்கும்.
இந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஜடை பின்னி வைப்பாங்க.
அது கல்யாண காலங்கள்ல அந்த மணப்பெண்ணுக்கு வந்து அழகா தாழம்பூல வந்து ஜடை பண்ணீங்கன்னா அந்த வாசனை வந்து ரொம்ப பிரமாதமா இருக்கும். தாழம்பூனுடைய வாசனை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தாழம்பூல வச்சு உள்ள குங்குமம், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் குங்குமம் வந்து ரொம்ப தாழம்பூ குங்குமம் வந்து ரொம்ப விசேஷமானது.
ஆமா. இப்ப இந்த தாழம்பூ வாசனையா இருக்குன்னு சொன்னீங்களே, எந்த தாழம்பூக்கு வாசனை இருக்கு இருக்காது, கம்மியா இருக்கும், அப்படி ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
இல்ல, தாழம்பூல வந்து ரெண்டு இருக்கு. ஒண்ணு ஆண் தாழ தாழம்பூ, பெண் தாழம்பூன்னு ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க.
ஓ அப்படியா? ஓ, ரெண்டு வகை இருக்கு.
ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. இதுல ஆண் தாழம்பூவுக்கு தான் வாசனை இருக்கு, பெண் தாழம்பூவுக்கு வாசனை இல்லை.
ஓ ஓ அப்படியா?
ஆனா நீங்க திருவிளையாடல் புராண கதை பிரகாரம் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய கூந்தலுக்கு மணம் இருக்கும்னு இருக்கு.
பெண்கள் கரெக்ட். ஆமா,
ஆனா தாழம்பூவை பொறுத்தவரையில ஆண் தாழம்பூவுக்கு தான் வந்து வாசனை அதிகமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு ஒரு கணக்கு இருக்கு.
ஆண். சரி.
இதுல இந்த தாழம்பூவை பத்தி நிறைய தமிழ் இலக்கியங்கள் நிறைய வந்து பேசுறாங்க.
ஓ ஓ
அதுல குறிப்பா குறிஞ்சி பாட்டுல கோடல் கைதை கொங்கு முதிர் நறுவதை அப்படின்ட்டு ஒரு ஒரு வரி இருக்கு. இதுல வந்து கைதை அப்படிங்கிறதுக்கு வந்து நச்சினார்க்கினியார் அவர் வந்து என்ன உரை எழுதுறாருன்னா அதுதான் தாழம்பூ அப்படின்னு சொல்றாரு.
ஒரே. ஓ, அப்ப அந்த தாழம்புங்கிறது
கைதை அப்படிங்கிற ஒரு பேர் வந்து கைதைன்னு ஒரு பூ இருக்குன்ட்டு ஒரு ஆர்குமெண்ட், இன்னொன்னு வந்து கைதை அப்படிங்கிறதே வந்து தாழம்பூ அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு.
தாழம்பூ தான்.
இதுல இந்த சிவராத்திரி காலத்துல பொதுவா நாம எல்லாருமே வந்து வில்வத்தை வச்சுதான் அர்ச்சனை வந்து பண்றது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
இன்னைக்கு வந்து ஆனா வில்வத்தோட விலை அதிகமாக இல்லை.
ம்.
ஏன்னா எந்த பூ வந்து பயன்படுத்தக்கூடாத சிவபெருமானுக்கு சொல்றோமோ அந்த பூவுக்கு தான் விலை வந்து ரொம்ப அதிகமாக இன்றைய காலகட்டத்துல வந்து இருக்கு.
அந்த பூ தான் அதிகமா.
இதை வந்து நேற்றுக்கு நான் கண்கூடாக பார்த்தேன் விஷயம்.
இது ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கு ஆக்சுவலா.
அப்புறம் வந்து இந்த நீங்க கும்பமேளா சொன்னதுனால இந்த வருஷம் வந்து கும்பமேளால வந்து கிட்டத்தட்ட ஒரு அரசாங்கம் சொல்லக்கூடிய கணக்கு வந்து ஒரு அறுபது கோடி பேர் கிட்டக்க ஸ்நானம் பண்ணிட்டு போயிருக்காங்க. இது இந்தியாவினுடைய பாப்புலேஷன்ல கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்டக்க நெருங்குது. அறுபத்தஞ்சு கோடி பேர் கூட ஆயிடலாம். இன்னைக்கு முடியும் பொழுது அறுபத்தஞ்சு கோடி பேர் கூட ஆயிடலாம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீத மக்கள் இருக்காங்க.
ம் ம்.
இதுல என்ன ஒரு பெரிய விசேஷம்னு கேட்டீங்கன்னா, அந்த ஐம்பது கோடி பேரும் அறுபத்தஞ்சு கோடி பேரும் உலகம் முழுச இது மாதிரியான ஒரு நிகழ்ச்சி எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம நடந்ததே இல்லை. கடைசியா ஒரே ஒரு சின்ன ஒரு தகவல் அதை சொல்லிட்டு முடிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இந்த கும்பமேளாவில ரொம்ப பிரபலமானது எதுன்னு கேட்டீங்கன்னா வேப்பங்குச்சி.
வேப்பங்குச்சி. ஆ.
ஆஹ் நீங்க எல்லாரும் வந்து கும்பமேளால போய் என்னெல்லாமோ யோசனை பண்ணுவாங்க. வேப்பங்குச்சி தான் இந்த கும்பமேளால வந்து ஏன்னா ஒருத்தன் என்ன பண்ணினா வாட்ஸ்அப்ல வந்து வேப்பங்குச்சியால பல்லு தேய்ச்சி இந்த கும்பமேளா ஜலத்துல பண்ணீங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு நல்லதுன்ட்டு ஒருத்தன் வந்து வாட்ஸ்அப்ல போட்டான். ஸோ மோர் தேன் அதுக்கு என்ன கணக்கு சொல்றாங்கன்னா ஒரு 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 ஆறு ஏழு லட்சம் பேருக்கு மேல வேப்பங்குச்சி வாங்கி தேய்ச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
அடே.
இது பழமைக்கு வந்து வேப்பங்குச்சியை வச்சு தான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் பல் விளக்கினார்கள்.
இது இந்த
ஆகவே இது பல விஷயங்கள்ல நன்மை அப்படின்னு நினைக்கிறேன்.
பழமை திருப்பி மீண்டு எடுக்கிற ஒரு காலமாகவும் இருக்கு.
மீண்டும் நினைக்கிறேன். ஆமாம். எல்லோருக்கும் சிவராத்திரி தின வாழ்த்துக்கள்.